ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்கே vlogsல கருவேப்பிலையை வச்சுட்டு மிட்டாய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான இருக்குங்க. ஆனால் நல்ல உடம்புக்கு வந்துட்டு ஹேருக்கும் சரி உடம்புக்கும் சரி நல்ல ஹெல்த்தியான ஹெல்த்தியான பொருட்களை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் ஒரு கப் தேங்காய் திருவி எடுத்திருக்கேன். பத்துலேருந்து பதினஞ்சு பாதாம் பருப்பு, ஒரு ரெண்டு பட்டை, பத்து ஏலக்காய், தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. சுத்தமாக நம்ம அதை கழுவி காய வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பேரிச்சம்பழம் சீட்ஸ் நீக்கினது எடுத்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு வெல்லம். நீங்கள் வெல்லம் போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் தேவையான அளவு நெய் எடுத்துக்கிறேன். வாங்க இப்போ இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் பேன் வச்சுட்டு பேனில் இந்த கருவேப்பிலையை சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு கை விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையோட இந்த பச்சை வாசம் போய் கருவேப்பிலை வந்து நல்லா வருந்து வறுத்து இதானதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலையை வறுத்து எடுத்திங்கனாவே இந்த கருவேப்பிலை வறுத்து எடுக்கிறது தாங்க அந்த டேஸ்ட்டே இருக்கும். நீங்கள் அதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலரும் மாறி நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். இந்த கருவேப்பிலை நீங்கள் இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டிங்கனாவே நம்ம இப்போ செய்கிற இந்த ரெசிபி வந்து சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. அடுத்து நம்ம இந்த கருவேப்பிலையை ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பேனில் நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் தேங்காவை வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காவும் அப்படிதாங்க பொன்னிறமாக ஆற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தேங்காவும் நல்லா வாசம் வர அளவுக்கு பொன்னிறமாக ஆயிடுச்சு இல்லைங்களா. இந்த அளவு வறுத்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச எல்லாமே சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம அதை வறுத்து வச்ச தேங்காய் இதையும் சேர்த்து நல்லா ஆற வச்சு எடுத்து வந்து அரைச்சி எடுக்கணுங்க. இதை ஆற வச்சுக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வறுத்து வச்ச கருவேப்பிலைகளை சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த வறுத்து வச்ச தேங்காயும் இது கூட சேர்த்து இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு அரைஞ்சிச்சு. இது கூட இப்போ நான் எடுத்து வச்ச பேரிச்சம்பழம் சேர்த்துக்கிறேன். அடுத்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். இதையும் இப்போ நல்லா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி வந்துருச்சு. நம்ம இப்போ இதை வந்து உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு பிணைஞ்சு உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி எல்லாத்தையுமே உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு தேவையான கருவேப்பிலை லட்டு ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இது வந்து ஹேர் க்ரோத்துக்கும் உதவும். பாதாம் போட்டிருக்கனால நல்ல ஒரு சத்தும் கூட. குழந்தைங்கலேருந்து பெரிய வரைக்கும் வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. கருவேப்பிலை வந்து கிடைக்கும் போது, அதிகமாக இருக்கும் போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.